ராஜ யோகம் தரும் ராஜ மாதங்கி வழிபாடு. வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற வேண்டும் என்றால் அதற்கான வழிபாட்டை நாம் வளர்பிறையில்தான் செய்யத் தொடங்க வேண்டும். வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ஸ்ரீ ராஜ மாதங்கி அம்மனை வழிபாடு செய்ய தொடங்கினால் உத்தியோகத்தில் பெரிய பெரிய ப்ரமோஷன் கிடைக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவு சம்பளமும் செல்வமும் செழிக்கத் தொடங்கும். அமாவாசை முடிந்தவுடன் வளர்பிறையானது தொடங்கும். இந்த சமயத்தில் இந்த அம்பாள் வழிபாட்டை முறையாக மேற்கொள்பவர்களுக்கு வேலையிலும் வீட்டிலும் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலையே இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கை நீறிய சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்கும். ஓம் நம சிவாய வாழ்க. நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக் கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக உயர்த்தப் போகும் அந்த அம்பாள் வழிபாட்டை அவசியம் தெரிந்து கொள்வோம். ஒப்பற்ற அழகும் எவரையும் வணங்கச் செய்யும் கம்பீரமும் கொண்டவள் அன்னை ராஜ மாதங்கி. ராஜசியாமலா, மாதங்கி, காதம்பரி, வாக் வாக்மி விலாசனி என்று பலவாறு துதிக்கப்படுபவள் இந்த அன்னை. ஆதிசங்கரர் தொடங்கி சங்கீத மும்மூர்த்திகள் வரை இவளை பாடி பணிந்து பல சிறப்புகளை பெற்றிருக்கின்றனர். கவி காளிதாசர் ஷியாமலா தண்டகத்தில் அன்னையை பாடி பரவசப்பட்டுள்ளார். அன்னையே ஆதிபராசக்தியின் மந்திர சுரூபம் இவள். திருமகள் இருக்கும் இடத்தில் கலைமகள் இருக்க மாட்டாள் என்று சொல்வார்கள். அதாவது செல்வம் இருக்கும் இடத்தில் கல்வி இருக்காது என்று பொருள். ஆனால் வித்தை, தனம் ஆகிய இரண்டுக்குமே அதி தேவதையாக ராஜ மாதங்கி இருந்து வருகிறாள். திறமையுள்ளவர்களுக்கு நல்ல வேலையும் நல்ல சம்பளமும் இருக்காது. திறமை இல்லாதவர்கள் நல்ல உத்தியோகத்தில் நல்ல சம்பளத்தில் இருப்பார்கள். திறமை இருப்பவர்களுக்கு நல்ல வேலையும் நல்ல பதவியும் கிடைக்க செய்யக்கூடிய வழிபாடுதான் ஸ்ரீ raja matangi devi வழிபாடு. வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அன்று இந்த வழிபாட்டை தொடங்கும்போது இதற்கான பலன் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும்.
காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். சுத்தபத்தமாக அன்று குளித்துவிட்டு பூஜை அறையில் கோலமிட்டு காமாட்சி விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி வையுங்கள். பின்பு பூஜை அறையில் ஏற்றி வைத்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய பிரச்சனைகளை அம்பாளின் பாதங்களில் முதலில் இறக்கி வையுங்கள். ஸ்ரீ ராஜ மாதங்கி தேவியின் திருவுருவப் படம் பூஜை அறையில் இல்லை என்றாலும் உங்கள் வீட்டு அம்பாளையே மாதங்கி தேவியாக நினைத்து கொள்ளலாம். அம்பாளின் சொரூபம்தான் இந்த ராஜ மாதங்கி தேவி. மாதங்கியை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். ஓம் தர்ம சீலாயை நமக, ஓம் பவான்யை நமக, ஓம் சித்த ரூபிண்யை நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை தவறாது சொல்லுங்கள். அதுபோல தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை அறையில் அமர்ந்து மாலை நேரத்தில் அமர்ந்து ஸ்ரீ மாதங்கி தேவியை நினைத்து இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு அந்த அம்பாளின் பரிபூர்ண அருளும் அவளுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப திறமையாக இருந்து அலுவலகத்தில் ப்ரமோஷன் கிடைக்காமல் கஷ்டப்படுபவர்கள் இந்த வழிபாட்டை செய்வதால் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். அதற்கேற்ற சம்பளமும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல திறமை இருந்து நல்ல படிப்பு இருந்து நல்ல வேலை கிடைக்காமல் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்தால் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலையை அந்த அம்பாள் கண்டிப்பாக கொடுப்பாள். நான் பெரிய பதவியில் இருக்கின்றேன், ஆனால் அந்த பதவிக்கு ஏற்றவாறு என்னுடைய திறமையை வளர்த்து கொள்ள முடியவில்லை என்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்களுடைய திறமையை வளர்க்கவும் இந்த matangi devi அருள் புரிவாள். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.